ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடுகளில் வந்து ஆடு, மாடு, செல்லப்பிராணிகள் எல்லாமே இருக்கும். நாம் அது கூட விளையாடுவோம் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது. அதே மாதிரி தான் குழந்தைகளுமே இந்த மாதிரி மாட்டுக்கு வைக்கோல் எடுத்து கொடுக்கறது. இளம் கன்று பயமறியாதும்பாங்க இல்லையா? நாமெல்லாம் வந்து கொஞ்சம் மாடு முட்டிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவோம். ஏன்னா மாட்டுக்கு வந்து கொம்பு இருக்கும், முட்டிரும்னு சொல்லி நம்மளையும் அட்வைஸ் பண்ணியிருப்பான், நம்ம பயப்படுவோம். ஆனால் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு முட்டும்னு சொல்லி பயம் இல்லை. சாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக போய் அதுக்கிட்ட போய் நின்றுட்டு மாடுக்கு வந்து அது இயல்பாகவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாம் வைக்கோல் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆசையில் வந்து அந்த வைக்கோலை எடுத்து அப்படியே உதிர்த்தி அது பக்கத்துலேயே போடுறது, அது அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ். ஸோ இந்த விலாக், மினி விலாக் நம்ம எதுக்காண்டி பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ தாவரங்களுக்கு உயிர் உண்டு, உணர்ச்சி உண்டு, இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸோ தாவரங்களுக்கே அப்படிங்கும்போது நம்மளே மாதிரி இப்போ நாமளுமே வந்து ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியிலிருந்து தான் வந்திருக்கிறோம். ஒரு செல் உயிரினத்திலிருந்து மேம்பாடு அடைந்து நாற்பது அறுபது லட்சம் வருஷங்களுக்கு முன்னாலேயே தோன்றின உயிரினங்கள்லேருந்து நம்ம இப்போ வந்து மனிதர்களை வளர்ச்சி வந்திருக்கோம். ஸோ எல்லா உயிர் உயிரினங்களுக்குமே அந்த ஒரு நன்றி உணர்வு, அந்த ஒரு பாசம், விசுவாசம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ அதே உணர்வு தான் வில விலங்குகளுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து கண்காணிக்கிறோமோ, பராமரிக்கிறோமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் நம்ம அந்த விலங்குகளும் நம்மள்ட்ட ஒரு நன்றி உணர்வோடு இருக்கும். ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனே அப்படிங்கிற வள்ளலாருடைய அந்த ஒரு உண்மையான மொழிகள் தான் நமக்கு வந்து தெரிய வருது. நன்றி நண்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.